வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப் போகின்ற விடயம், இந்த ரணிலின் கைதின் பின்னணியில் பல்வேறுபட்ட சூட்சுமங்கள் மறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது தவிர மிகப்பெரிய ஒரு திருட்டு அம்பலமாகி இருக்கிறது. ஏன் இந்த தமிழ் கட்சிகள் கூவிக்கொண்டு ரணிலுக்காக குரல் எழுப்பினார்கள் என்பது தொடர்பாக ஆராய்ந்த வேளையில் தான் பெரிய ஒரு திடுக்கிடும் சம்பவம் இன்று கையிலே கிடைத்திருக்கிறது. எண்பது கோடி வாங்கி கொண்டே ரணிலுக்காக இவர்கள் கூவியிருக்கிறார்கள். அது இன்று நேற்றல்ல, அது என்று நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் முழுமையாக நான் விடயத்தை திறப்போகிறேன். அது தவிர எண்ணூறு மில்லியன் ரூபாய் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சாணக்கியனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ரணிலினால். இந்த எண்ணூறு கோடிக்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளே, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ரணில் விக்ரமசிங்காவின் கைதின் போது தமிழரசு கட்சி மட்டுமே கூக்குரல் இட்டுக் கொண்டிருந்தது. ஸ்ரீநேசன் கிழக்கிலிருந்து, சாணக்கியன் கிழக்கிலிருந்து, வடக்கிலிருந்து சுமந்திரன், இவர்கள் மூவரும் எதற்காக கூக்குரல் இட்டிருக்கிறார்கள், இவர்கள் யாருக்காக பேசியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற வேளையில் எங்கள் தமிழரின் சொத்து என்று சொல்லப்படுகின்ற ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு, அதே வேளையில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்தை உருவாக்கிய ரணில் விக்ரமசிங்காவிற்கு, அது தவிர இதுவரைக்கும் தமிழர்களுக்கென்று இந்த ரணில் விக்ரமசிங்கா எதை செய்திருக்கிறார் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். சமாதான காலத்திலே சூட்சுமமாக பேசி அந்த சமாதானத்தை குழப்பி அடித்தவர் ரணில் விக்ரமசிங்கா. தமிழர்களுக்கு இத்தனை வருட அரசியல் வரலாற்றில் அவர் எதுவும் செய்ததாக இல்லை. ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்காவிற்கு குரல் ஆதரவாக குரல் எழுப்பிய இந்த சுமந்திரன்கள் இவை அறியவில்லையா? அல்லது சிறிநேசன் இதை அறியவில்லையா? அல்லது சாணக்கியன் இதை புரிந்து கொள்ளவில்லையா? எனவே இவைகள் தொடர்பாக ஆராய்ந்த வேளையில்தான் பெரும் பூதம் ஒன்று கிளம்பியிருக்கிறது. எண்பது கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ரணிலுக்கு கிழக்கு மாகாணத்தில் ஆதரவு பெற்று தருகின்றோம் என்று சொல்லி தமிழரசு கட்சி அந்த பணத்தினை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சாணக்கியன் அந்த பணத்தினை பெற்றிருக்கிறார்கள். அதனால்தான் இவ்வாறு கூக்குரல் எழுப்ப இவர்களால் முடிந்திருக்கிறது. ஆனால் அந்த பணங்கள் ரணில் விக்ரமசிங்காவின் அது பொது தேர்தலுக்காக பாவிக்கப்பட்டதா என்று பார்த்தால், ஜனாதிபதி தேர்தலிலே தன்னை ஆதரிப்பதற்காக அந்த நிதி வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் அவற்றை அதற்கு பாவிக்காமல் அண்மையிலே இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவற்றை பாவித்து தமிழர்கள் மத்தியில் என்றுமில்லாத தமிழரசு கட்சியில் வரலாற்றிலே இதுவரை இல்லாத ஒரு செயல் என்று வர்ணிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு சாராய போத்தல் வாங்கி கொடுப்பதற்கு அந்த பணம் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தான் இவர்கள் இவ்வாறு கூவியிருக்கிறார்கள். உங்களை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்வதற்கு உண்மையிலேயே எங்களுக்கு வெட்கக்கேடாக இருக்கிறது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை விட நீங்கள் தமிழர்கள் என்று சொல்வதற்கே எங்களுக்கு வெட்கக்கேடாக இருக்கிறது. பிரபல சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி என்று தன்னை சொல்லிக் கொள்பவர் ஒரு குற்றவாளியை கைது செய்வது வெள்ளிக்கிழமையில் கைது செய்வது பிழை என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமான செயலாக இருக்கிறது. குற்றம் செய்தவர் என்றால் அவர் எப்பொழுதும் குற்றவாளிதான். அது சிறு குற்றமாக இருக்கலாம், பெருங்குற்றமாக இருக்கலாம், எல்லாமே குற்றம் குற்றம்தான். அதைவிட தனது எக்ஸ் பதிவு தளத்திலே சுமந்திரன் இட்டிருக்கின்ற பதிவு வெள்ளிக்கிழமை அவரை கைது செய்தது பிழை என்பது போன்றிருக்கிறது. குற்றம் செய்தவர் எப்பொழுதும் குற்றவாளிதான், அவரை எப்பொழுதுமே கைது செய்யலாம். அவருக்காக கதைக்க நீங்கள் ஏன் போனீர்கள்? நன்றி கடன் தீர்க்கவா? இது அரசியல் வட்டாரங்களில் இன்று பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழர்களை விற்று பணம் பிழைக்கின்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்த நீங்கள் இதைவிட தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறுவதே சால சிறந்தது என்று மக்கள் தெரிவிக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்காவிடம் பெறப்பட்ட உதவிக்காக நன்றி கடன் தீர்ப்பதானால் நீங்கள் தமிழரசு கட்சியை விட்டு விலகி வெளியே நின்று நீங்கள் உங்கள் ஆதரவுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அப்போது பார்க்கலாம் உங்களுக்கு எத்தனை வாக்குகள் விழுகின்றன என்று. சாணக்கியனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், இந்த தமிழரசு கட்சியை விட்டு நீங்கள் விலகி நின்று ஒரு வாக்கு கேட்டு பாருங்கள், தமிழர் உங்களுக்கு வாக்களிக்கிறார்களா என்பது அப்பொழுது புரியும். அது தவிர சாணக்கியனால் பெறப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கா சாணக்கியனுக்கு அபிவிருத்திக்காக கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற நானூறு மில்லியன், அது ரணில் விக்ரமசிங்காவே ஒப்புக்கொண்டார், நான் நானூறு மில்லியன் கொடுத்திருக்கிறேன் என்று. அவற்றுக்கு வழங்கப்பட்ட நிதிகளுக்குரிய வேலை திட்டங்கள் யாவும் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றனவா என்று பார்த்தால் இல்லை. ஒரு உரிமம் இல்லாத விளையாட்டு மைதானத்திற்கு பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் ஐம்பது லட்சம் ரூபாய் மட்டுமே செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஒரு சில வேலை திட்டங்கள் செய்வதற்கு வேலை திட்டங்கள் ஆரம்பித்து இருக்கின்றன. ஆனால் அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நிறைவடைந்து அவை மக்களிடம் கையளிக்கப்பட்டதாக தெரிவித்து அதற்குரிய நிதி பெறப்பட்டிருக்கிறது. எத்தனையோ கோடி ரூபாய் பணம் மீளவும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏன் பெறப்பட்ட அந்த நிதியை நீங்கள் ஏன் அபிவிருத்திக்காக பயன்படுத்தவில்லை? அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. அது நானூறு மில்லியன் அல்ல, எண்ணூறு மில்லியன் இவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சாணக்கியன் பெற்றுக்கொண்ட அந்த எண்ணூறு மில்லியனில் நானூறு மில்லியனுக்கு அபிவிருத்தி நடந்திருக்கிறது என்றே வைத்துக் கொள்வோம். அப்படியானால் மிகுதியாக இருக்கின்ற அந்த நானூறு மில்லியனும் எங்கே போய் சேர்ந்தது? குற்றம் யார் செய்தாலும் அது குற்றமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அது தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது டிஎம்பிபி கட்சியாக இருந்தாலும் சரி. இப்பொழுது தமிழரசு கட்சி நீங்கள் செய்திருக்கின்ற இந்த குற்றம் மிகப்பெரிய குற்றமாக மக்களால் பார்க்கப்படுகிறது. ஓட்ஸுக்காக சாராயம் வழங்கியது என்பது எந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காலங்காலமாக தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி தனது பல்வேறுபட்ட தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. எந்த ஒரு தேர்தலிலுமே இப்படியான ஒரு செயற்பாடு நடைபெற்றதா என்றால் இல்லை. கட்சிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துகிறீர்கள், கட்சிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துகிறீர்கள், கட்சிக்குள்ளே இருக்கின்ற நல்லவர்களை தூக்கி வெளியே போடுகிறீர்கள். நீங்கள் மட்டும் உத்தமர்கள் போன்று அரசாங்கத்திடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சாணக்கியன் இவற்றுக்குரிய பதிலை மிக விரைவிலே தெரிவிக்க வேண்டும். எண்பது கோடி பெறப்பட்டு அந்த எண்பது கோடிக்கு என்ன செய்தீர்கள் என்பது தெரிய வர வேண்டும். அது தவிர இந்த எண்ணூறு மில்லியன் பணமும் என்ன ஆயிற்று? இவை தொடர்பாக தமிழரசு கட்சி கூடி தகுந்த விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். அது தவிர இவை தொடர்பாக இப்பொழுது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் மட்டக்களப்பு பிரிவினரால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது தமிழரசு கட்சி ஒரு கட்ட பஞ்சாயத்து போல் இயங்குவதாக அந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் இந்த செய்திகள் சென்றிருப்பதன் காரணத்தினால் அவர்கள் தகுந்த விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இந்த சாணக்கியனும் கைது செய்யப்படுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட சாராய பார் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் அவற்றை கேட்டிருக்கிறோம். பதிவுகள் வருகின்ற வேளையில் யார் யார் பெயரில் சாராய பட்டியல்கள் இருக்கின்றன என்பதை நிச்சயமாக தெரியப்படுத்துவோம். ஒருவருக்கு ரணில் விக்ரமசிங்காவின் அரசு காலத்திலே ஐந்து மதுபான நிலையங்கள் உரிமங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரியிலே ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நன்றி கடனுக்காகத்தான் நீங்கள் ரணிலுக்காக செம்பு தூக்கினீர்களா என்பது போன்று எம்மவர்களால் கேட்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, காலம் கடந்தும் இந்த உண்மைகள் வெளிவரும் என்பது இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அதே வேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். மண்டதீவிலே அமைய இருக்கின்ற விளையாட்டு திடலின் திறப்பு விழாவிற்கு அவர் வருகை தருகிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு வருகை தருகின்ற வேளையிலே அவர் செம்மணிக்கும் விஜயம் மேற்கொள்வார் என்றே கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே எம்மவர்கள் தொடர்பாக ஒரு கரிசனை எடுத்துக்கொள்வது பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருப்பதோடு எம்மவர்களின் வலிகளும் இதிலே பங்கு பெற வேண்டும்.
எனவே இவற்றுக்காகவும் எங்கள் பிரதிநிதிகள் நாங்கள் உங்களை தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் என்று கேட்கின்ற வேளை சிலர் கேட்பீர்கள், உனக்கு ஓட்ஸ் இருக்கிறதா? நானும் இந்த தமிழரசு கட்சிக்கு வாக்களித்திருக்கிறேன். தபால் மூல வாக்களிப்பிலே தமிழரசு கட்சிக்கு நானும் வாக்களித்திருக்கிறேன். எனவேதான் என் சார்பில் தெரிவப்பட்டவர்களாக நீங்கள், நான் தெரிவு செய்தவர்கள் தான் நீங்கள். எனவே இதற்கு விடை நீங்கள் தர வேண்டும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.